ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு அறிவியல் 3ஆம் பருவம் விலங்குகள். இந்த பாடத்தில் இருந்து புத்தக பயிற்சி வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. பிரிதல் என்பது டேஷ் வகை இனப்பெருக்கம். ஆப்ஷன் ஆ பாலிலா. டேஷ் ஒரு முட்டையிடும் விலங்கு. ஆப்ஷன் இ வாத்து. அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் டேஷில் பாதுகாக்கப்படுகின்றன. ஆப்ஷன் இ சரணாலயம். முண்டந்துறை சரணாலயம் டேஷ் மாவட்டத்தில் உள்ளது. ஆப்ஷன் இ திருநெல்வேலி. நீல சங்கத்தின் முக்கிய நோக்கம் விலங்குகளை டேஷ். ஆப்ஷன் இ காப்பாற்றுதல். கோடிட்ட இடங்களை நிரப்புக. நேரடியாக குட்டிகளை ஈனும் விலங்குகள் குட்டி ஈனும் விலங்குகள் என்று அழைக்கப்படுகின்றன. விலங்குகளை வேட்டையாடுதல் அவற்றை அழியும் நிலைக்கு கொண்டு செல்லும். கிர் தேசிய பூங்கா ஆசிய சிங்கத்திற்கு பெயர் பெற்றது. நீல சிலுவை சங்கம் என்பது ஒரு விலங்குகளின் நல அமைப்பாகும். நீலகிரி வரையாடு ஒரு அழியும் நிலையில் உள்ள இனமாகும். பொருத்துக. கரு கருமுட்டை. குட்டியினும் விலங்கு பூனை. அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் காண்டாமிருகம். முதுமலை யானை. துண்டாதல் பாலிலா இனப்பெருக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.